பா, எவ்வளோ தக்காளி தோட்டம் பாருங்களா மக்களே. ஆந்திரானா வெஜிடபிள் வெங்காயம் எதுனாலும் இருக்கும். வெரியா, இந்த தக்காளி தோட்டத்தில் மாமா வேலைக்கு சேர்த்துடலாமா? மாமா வேலைக்கு சேர்த்து விட்டுறலாமா? இங்கே பாரு வெரியா, ஆப்பிள் தக்காளி. இதில் ஆப்பிள் தக்காளி இருக்குது, அதே சமயம் நாட்டு தக்காளியும் இருக்குது. இங்கே பாருங்க, ஒவ்வொரு தக்காளியும் சைஸ் எவ்வளோ பெருசு இருக்குன்னா, சரி இதுதான் எவ்வளோ பெருசாக இருக்கும். சரண்யா, நீ மிளகா பறிக்கிறது நான் யூடியூப்பில் போடுறேன், இரு ஒன்று. எல்லாம் மிளகா பறிச்சுட்டு இருக்கிறேங்க. ஆ, நீ பறிக்கிறியா?
நான்
ஆ, சோனி சோனி இங்கே வா சோனி, தம்பி இறக்கி விடு.
கீழங்க.
ஆ, கொடுத்துட்டு வா. நீ மிளகா பறிக்கிறியா?
சுமித் வேணாம், கண்ணு கண்ணு இதாயிடும்.
ஆ ஆ ஊ போறியா?
கண்ணு
அத்தை கூட போ. ம்,
நான் பேசுறேன்.
ஆ, நீ பறி.
நீ பறிக்கிறியா?
அம்மா பார்க்கணும்.
ம் ம் பறி. அப்பாட்ட கொடு, அப்பாட்ட கொடு. ஆ ஆ தங்கம். ஆ பறி. ஐயோ, ஆ நீ பறி. ஆ கொடு. ஆ இன்னும் எங்கே எங்கே இருக்கு? மா இன்னும் இருக்குதா? ஆ அங்கே இருக்கு பாரு, அங்கே பாரு, அங்கே இருக்கு பாரு, அங்கே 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 இருக்கு பாரு, அங்கே இருக்கு பாரு.
குதுமா.
அந்தாண்டா அது. ஆ okay okay okay.
Green chilli பறிக்க சொல்லலாம்.
ம், ஆ ரெட் சில்லி ப பரு பறிக்கிட்டு விடு தங்கம்.
கிரீன் சில்லி
எவ்வளோ பச்சை மிளகா, இவ்வளோ பச்சை மிளகா இருந்தால் நீ ஊருக்கு அரைக்காம இருக்க? எடுத்து கிடச்சிட பரவாயில்ல.
ஒன்றும் ஆகாதுப்பா, ஒன்றும் ஆகாது.
சத்தியா? டேய் ஆமாடா, தக்காளி இருக்குதுடா. ஏதுடா? ஆ நீ வா, வா தங்கம், வா தங்கம், வா. எப்படியே போற? ஆ போ. எங்கே இருக்கு அத்தை? எங்கே இருக்கு பாரு. சோனியா அத்தை எங்கே இருக்கு? அது மியா அத்தை, சோனியா அத்தை அங்கே இருக்கு. ஆ சரி ஓகே, இப்படி போ. இந்த பக்கம் போ, இந்த பக்கம் போ. இப்போ இன்றைக்கி இப்போ நம்ம எல்லாமே பச்சை மிளகா பறிக்க போகிறோம். ஆ அங்கே போ. ஆ
ஏய் அப்பா அங்க வாயா.
ஆ ஐயோ பறிச்சிட்டியா? ஓகே.
நாங்க போய் இன்னும் இன்னுக்கு
ஆ என்னதான் இப்போ தம்பி பறிக்கிறது போட்டாலும் எங்கள் பாப்பா பறிக்கிறது போகணும்ல, எவ்வளோ அழகாக பறிச்சுக்கிட்டு.
கீழங்க
அது யார் சொன்னால் தான் நான் கீழே இறக்கி விடுவேன். நீயும் நீயும் ஆ இறங்க. மியாத்த கூட பறிப்போ, பறிச்சு கூட. எங்கே இருக்குது? ஆ
எங்க பாரு.
இல்லை இல்லை, அவன் அவன் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி பறிக்கிறான். இவன் பறிக்கிற மிளகா மட்டும் நான் வச்சுருக்கிறேன். ஆஹா, இப்போ ச தனியாக ஜூம் பண்ணுவோம்.
இங்க வா, இங்க பாரு, இது பாரு, பாரு.
வெக்கமா.